ஹலோ காய்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம மியாங்குட்டி ஜமி நீ என்னன்னு தெரில, எனக்கு என்ன கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி விடு, விளையாடு அப்படிங்கிறா. நானும் தடவி விட்றேன். இங்கே பாருங்கள், நக்கிறா. ஒரு நேரம் கடிப்பா, இப்போ பார்த்தா நக்கிட்டுருக்கா. அப்படியே கழுத்தை பிடிச்சி அவ்வளோதான், இப்போ கடிக்க ஆரம்பிச்சிட்டா. டீ கடிக்கிறா. நானும் நல்லா தடவி விட்றேன், நானும் விளாடுறேன். பாருங்கள், ஆ ஆ இங்கே இருங்க, கடிக்கிறா பாருங்க, ஒரே கடிச்சிக்கிட்டே இருக்கிறா. நானும் சரி, அவள் விளாட்ற நேரம் நான் விளாடணும், அவளை கடிக்கிற நேரம் நான் கையை கொடுக்கணும். இதுக்கு தான் என் ஆத்தா அம்மா பெற்று விட்ருக்கா. ஆ ஆ சரி, நான் தடவி விட்றேன் வா. தடவி தான் நான் விட்றேன், தடவி விட்றேன். அம்மா தடவி விட்றேன், தடவி விட்றேன். அச்சோ அச்சோ, தூங்கு பாப்பா, தூங்கு தூங்கு பாப்பா, தூங்கு பாப்பா, தூங்குங்க. நல்ல பொண்ணு இல்லை, தூங்குங்க தூங்குங்க பாப்பா, தூங்குங்க.